சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாமம் சுரேஷம் விஸ்வாதாரம் கடக சதுர்ஷம்னு ஒரு மகாவிஷ்ணுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த காரிய சித்தி அதுக்கு தான் இதை படிக்க வேண்டும். இதை நான் ரொம்ப காலமாக வழிபாடு செய்யும் பொழுது செய்து செய்துக்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் காலதாமதமாக நான் நினைப்பேன், அது காலதாமதம் காலதாமதமான வெற்றின்னு நான் நினைக்கலாம். ஆனால் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி இரண்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பதினொன்றுக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு பதிமூன்றுக்கு. இன்றைய தேதி வளர்பிறை தசமி, வளர்பிறை தசமி ஆங்கில தேதியின் முறைப்படி மூன்றாம் தேதி விடியற்காலை ஆறு இருபத்தி மூன்றுக்கு முடிவடைந்த ஏகாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் மூலம் மூலம் நட்சத்திரம் ஆங்கில தேதியின் முறைப்படி மூன்றாம் தேதி அதிகாலை பன்னெண்டு இருபத்தி ஒன்றுக்கு முடிவடைந்து பூராடம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினொன்றிலிருந்து பத்து பதினொன்று வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து நாற்பத்தி மூன்றிலிருந்து ஏழு பதிமூன்று வரை ராகு கால நேரம். மாலை வேளையில் நான்கு பன்னிரெண்டிலிருந்து ஐந்து நாற்பத்தி மூன்று வரை. யமகண்ட நேரம் காலை பத்து பதினொன்றிலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஒன்று வரை. கூலிகன் மதியம் ஒன்று பன்னெண்டிலிருந்து இரண்டு நாற்பத்தி இரண்டு வரை. சந்திராஷ்டம ராசி ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய விசேஷம் ஏகாதசி விரதம் மற்றும் ஆஞ்சநேயர் பூஜை. இன்றைய ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசி என்று சொல்வார்கள். ஓகே, இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு பொறுமை, ரிஷப ராசிக்கு நற்செயல், மிதுன ராசிக்கு லாபம், கடகராசிக்கு ஆதரவு, சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு கவனம், துலாம் ராசிக்கு செலவு, விருச்சிக ராசிக்கு புகழ், தனுசு ராசிக்கு பாராட்டு, மகர ராசிக்கு மகிழ்ச்சி, கும்பராசிக்கு அன்பு, மீன ராசிக்கு பக்தி. ஓகே, இன்றைய சிந்தனைக்கு நம்ம பார்ப்போமே. என்ன நம்ம இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வது என்ன விஷயம் என்று பார்ப்போம். அதாவது பீடை, அதாவது நம்மளுக்கு எல்லாருக்கும் வந்து சில சமயங்கள்ல பீடை என்று சொன்னால் அந்த தரித்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் சொல்றது பீடைன்னு சொல்லுவாங்க. இந்த பீடை பரிகாரங்களுக்கான சில சோஸ்திரங்கள் இருக்கு, நம்மளுடைய சாஸ்திரத்திலே இருக்கு. நம்மளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்றால், நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால், நல்ல பதவி அமையணும், பொருள் செல்வம் அமையணும், கல்வி கல்வி செல்வம் அமையணும், ஆயுள் ஆரோக்கியம் அமைய வேண்டும் என்றால் முதல்ல நம்மளுக்கு இருக்கிற பீடை, பீடை எதனால் வருகிறது என்றால் நம்மளுடைய நடவடிக்கைகளால் தான், நம்மளுடைய தவறான நடவடிக்கைகளால் தான் பீடை வந்து நம்மளை ஒட்டி கொள்கிறது, தரித்திரம் என்று நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ இதை விலக்கிக் கொள்வது எப்படி? அப்போ ஏற்கனவே போன ஜென்மத்திலிருந்து வர நம்மளுக்கு இருந்திருக்கும், அதை நம்ம கழிக்காமல் இருந்திருப்போம். அப்போ இந்த இக்காலத்திலே நாம் செய்து கொண்டு செய்து செய்து கொண்டிருக்கும் சில வேலைகளாலே நமக்கு இவைகள் வந்து அமையக்கூடியது இருக்கும். பிறருடைய கண்ணாறு பொறாமைகளால் வந்து சேரக்கூடிய விஷயங்களும் இருக்கும். தவறான நேரத்தில் தவறான இடங்களில் நாம் சில நேரங்களில் இருந்திருப்போம். நம்ம அனைவரும் மனிதர்கள் தான், தவறுகள் செய்வது இயல்பு. அப்படி சொல்லிக்கிட்டே நம்ம தவறு செஞ்சுட்டு போகக்கூடாது, திருத்திக்க தான் பார்க்கணும், சரிங்களா? இதுக்கான வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தா, மகாலிங்க சோஸ்திரம் என்று இருக்கு, லிங்காஸ்தகம்ங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, லிங்கா அஸ்தகம். நீங்க லிங்க அஸ்தகம் என்று நீங்க கூகுள்ல போட்டீங்கன்னா அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை எப்படி பயன்படுத்துவது என்று உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இந்த பீடையை விளக்குவதற்கு பூர்வ ஜென்ம பாவங்களை கூட இந்த மகாலிங்க அசோஸ்திரம், அதாவது லிங்காஸ்தகம் உங்களுக்கு உதவி செய்யும். பாட முடியலையா சொந்தமா, தமிழ்ல கூட இப்ப வந்து மொழிபெயர்த்து வச்சிருக்கிறாங்க, சன்ஸ்கிருதின்னு இருக்குது. நீங்க வந்து காதார கேட்டாலே போதும், அமைதியாக ஒரு இடத்தில் நீங்கள் அமர்ந்து அதை கேட்டாலே போதும். ஒவ்வொரு நாளும் இரண்டு வேளை, காலை மற்றும் இரவு வேளை, உங்களுடைய பொழுதை ஆரம்பிக்கும் பொழுது, உங்கள் பொழுதை முடிக்கும் பொழுது, நீங்க படுத்து உறங்கும் பொழுது முன்பு அதை நீங்கள் கேட்டுருங்க. லிங்காஸ்தகம் அருமையா இருக்கும். பிரம்ம முராரி சுதாசிதலிங்கம்னு வரும், சரிங்களா? ஓகே. இந்த சர்வ காரிய சித்தி பெறுவதற்கு இந்த லிங்காஸ்தகம் அவ்வளவு உறுதுணையாக இருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தயவு செய்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வாருங்கள். உங்க மண்டை மூளை நரம்புலெல்லாம் இந்த பாட்டு பதியணும். எப்பவுமே நீங்க கே கேட்காட்டி கூட அந்த மூளை பாடிக்கிட்டே இருக்கும், உங்க மனசு பாடிக்கிட்டே இருக்கும். அந்த லெவலுக்கு நீங்க கொண்டாருங்க. எந்த விதமான பீடையும் எந்த விதமான தவறான மக்கள் கூட நம்மக்கிட்ட இருக்க மாட்டாங்கங்க. அவ்வளோ ஒரு அருமையான விஷயம் இது. அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன். ரொம்ப சுலபம், கூகுள் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அப்புறம் வந்து சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் கடக சதுர்ஷம்னு ஒரு மகாவிஷ்ணுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காரிய சித்தி அடையாதவர்கள் என்ன செய்யுங்கன்னா, இதை அன்றாடம் நீங்கள் சாம்பிராணி போடும் போதோ அல்லது தெய்வத்துக்கு தீபம் ஏற்றும் பொழுதோ நீங்கள் அதை சொல்லிக்கிட்டே மனசுல சொல்லிக்கிட்டே அதை சுத்துங்க. அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீங்கள் ப்ரே பண்ணுங்க. உங்களால் ப்ரேயர் செய்ய நேரம் இல்லாட்டியும் கூட காலையில் ஒரு தடவை, மத்தியான வேளையில் இரண்டு, அதாவது பன்னிரெண்டு இருபதுக்கு கூட எடுத்துக்கலாம். அந்த லஞ்ச் ஹவர்ஸில் கைகளெல்லாம் கழுவிட்டு இதை மனசார இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சாந்தாகாரம் புஜகசயனம் என்று சொன்னேன் அல்லவா, அந்த ஆரம்பத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் கேட்டுட்டு வாங்க. சொல்ல முடியலன்னா காதால கேளுங்க. இது என்ன செய்யும் என்றால் உங்களுக்கு காரிய சித்தி, நீங்கள் எடுத்த காரியத்தை சித்தி அடைவதற்கு, வெற்றி அடைவதற்கான மனோ பக்குவத்தையும் அதற்கான செயல்பாடுகளையும் அது அதற்கான வழிகளையும் உங்களுக்கு திறந்து விடும். சான்சஸ் there will be, உங்களுக்கு கிடைக்கும், அந்த சான்சஸ் கிடைக்கும். அதுக்கு தான் இதை படிக்க வேண்டும். இதை நான் ரொம்ப காலமாக வழிபாடு செய்யும் பொழுது செய்து செய்துக்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் காலதாமதமாக நான் நினைப்பேன், அது காலதாமதம் காலதாமதமான வெற்றின்னு நான் நினைக்கலாம். ஆனால் நம்ம தான் எப்பவுமே மாயையில் மாட்டிக்கிட்டு இருப்போமே. சரியான நேரத்தில் சரியான வெற்றிகளை நம்ம எம்பெருமான் எல்லாருக்கும் கொடு கொடுப்பார். சிவபெருமானும் கொடுப்பார், எம்பெருமான் மகாவிஷ்ணுவும் கொடுப்பார். இது ரெண்டும் அவ்வளவு அருமையான ஸ்லோகங்கள். மிக எளிதாக இந்த கூகுளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. தயவு செஞ்சு இதெல்லாம் கேட்டு நீங்களாம் நன்மை பெற வேண்டும் என்பதற்காக இதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் அதை கேட்டு நன்மை அடையுங்கள். நன்றி, வணக்கம்.